வணக்கம் மந்த்ரா டிவி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம் தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள் இதில் வருகின்ற கருத்துக்கள் ஜோதிட பதிவுகள் ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் பாருங்கள் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற விஷயம் ராகு கேது பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை சுமார் ஐந்து மணிக்கு ராகு கேது பயிற்சி அடைகிறார்கள் நாலரை மணிலிருந்து ஒரு அஞ்சே காலக்குள்ள தோராயமான ஒரு டைமா இருந்தாலும் அந்த ஐந்து மணி ஐந்து பத்து அந்த டயத்துல அந்த ராகு கேது பயிற்சி அடைகிறாங்க அந்த மாலை வேளையில கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல இந்த பயிற்சி நடக்குது அப்போ இந்த ராகு கேது பயிற்சி ஒரு மனிதனுக்கு வாழ்வியலில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறதா நீங்க விரிவாக பார்க்க போறோம் பனிரெண்டு ராசிகளுக்கும் விரிவா பார்க்கறோம் அதுக்கு முன்னாடி கோச்சாரத்தில் வர ராகு கேது ஒரு மனிதனினுடைய வாழ்வில் என்னவெல்லாம் செய்யும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு இது வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் பொதுவாக ராகு வந்து இப்போ மீனத்தில் போயிட்டு இருக்காரு கேது கண்ணியில போயிட்டு இருக்காரு இவங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்னா எப்பவுமே எதிர் பயணமா இருக்கும் அதாவது கிளாக் வைஸ் எல்லா கிரகங்களும் கிளாக் வைஸ் சுத்திட்டு வரும் ரைட்டில் ராகுவும் கேது மட்டும் ஏன்டி கிளாக்ல போவாங்க ஏன்டி கிளாக்னா லெஃப்டில் இப்படி சுற்றிட்டு வருவாங்க அப்போ கிளாக்ல போகிற ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வந்துடுறாரு மே பதினெட்டு ராசியில் இருக்கிற கேது சிம்ம ராசிக்கு வந்துடுறாரு இந்த ராகுவும் கேதுவும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் ஒன்றை வருடம் பதினெட்டு மாத காலங்கள் அங்க இருக்க போறாங்க அப்படி ஒவ்வொரு ராசிகளுக்கும் அவங்க என்னென்ன செய்வாங்க என்ன மாதிரியான சம்பவங்கள் விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் இதில் நம்ம சொல்ற பலன்கள் ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் நிச்சயமாக அது உங்களுக்கு ஒத்துப்போகும் மீதி இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கிற தசா புத்திகள்னு ஒன்று இருக்கும் அந்த தசா புத்திகளின் அடிப்படையில் தான் உங்களுக்கு அந்த பழங்கள் நல்லதாகவோ கெட்டதாகவோ கண்டிப்பாக மாறுபடும் ஆனா பொதுவாக சொல்லக்கூடிய பழங்கள் மேக்சிமம் எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் பொருந்தியே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இப்ப இந்த ராகுகேது பயிற்சி பத்தி பேசிட்டோம் உடனே சரி நம்ம ஜாதகத்துக்கு இந்த ராகு கேது என்ன செய்யுதுன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா கால் பண்ணி பேசுவீங்க என்னுடைய அன்பு வேண்டுகோள் இந்த நேரத்துல உங்களை மன்றாடி கெஞ்சி கேட்டுக்கிறதுக்கான விஷயம் என்ன அப்படின்னா எனக்கு ஜோதிடத்துல நல்ல கிளைண்டுகளுக்கு எதாவது நல்லது செய்யணுங்கிற எண்ணங்கள் இருக்குங்க ஆனால் எல்லாருக்கும் பார்க்க முடியுமா அப்படின்னா என்னால் பார்க்க முடியல என்ன காரணம் அப்படின்னா எல்லா அன்பர்களும் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஜோதிலிங்கம் சாருக்கு ஒரு ஃபோன் பண்ணுவோம் எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க நான் உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுங்கிற இந்த எண்ணத்தில் கூப்பிடுறீங்க நீங்கள் நிறைய பேர் கூப்பிடுறீங்க ஆனால் நான் பார்க்கறது ஒரு ஆள் தான் இதை வந்து வேற ஆள் வச்சு பார்க்க முடியாது அப்போ டெய்லியும் என்னுடைய வேலைப்படு எவ்வளோ இருக்கும் எவ்வளோ பேர் கூப்பிடுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும் நீங்கள் வாட்ஸ்அப் ரிப்ளே லேட் ஆகுது இல்லை கூப்பிட்டு பேசினேன் அட்டன் பண்ணல இந்த மாதிரி சூழல்களெல்லாம் இருக்கதா செய்யுது காரணம் என்னென்னா எல்லாரோட ஃபோனையும் எடுக்க முடியாத சூழல் என்னுடைய அன்பு வேண்டுகோள் என்னென்னா ரொம்ப எமர்ஜென்சி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வீட்டு பக்கத்துலயே இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அல்லது உங்களுடைய உறவுகள்ல யாராவது ஜோதிடர்கள் அல்லது உங்க குடும்ப ஜோதிடர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் ஜோதிடர்களா இருந்தா அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்களா இருந்தா அங்கேயும் போய் நீங்க பார்த்து உங்களுடைய ப்ரொடக்ஷனை கண்டிப்பா தெரிஞ்சுக்குவேன் இது வந்து நான் உங்களை கூப்பிட்டு ஜாதகம் பார்த்து இந்த கிளைண்ட்டை நான் வா பிடிக்கணுங்கிறதுக்காக பேசுறது அல்ல பொதுவா என்னோட சேனலில் நான் பேசுகிற கருத்துக்கள் மக்களை சென்றடைய மட்டுமே உண்மையிலும் உண்மையாக நான் பேசுகிறேன் இதை நான் பேசினா எனக்கு கிளைண்ட் வரும் அப்படின்னா இல்லை ஏன்னா நிறைய இருக்காங்க ஆல்ரெடி கிளைண்ட் கடவுள் புண்ணியத்தில் அதில் எந்த குறையும் இல்லைங்க ஆனால் நீங்கள் எல்லாரும் பார்க்கணுன்னு விருப்பப்படுவீங்க இல்லையா அதை என்னால் செஞ்சு கொடுக்க முடியலையேங்கிற வருத்தத்தை எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியில் மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன் என்ன காரணம்னா நிறைய கால்ஸ் நிறைய வாட்ஸ்அப் ரிப்ளை பண்ண முடியலங்க ரொம்ப கஷ்டமாக சிரமமாகவும் இருக்குது அதை நான் சொன்னேன் நீங்கள் ஆயிரம் பேர் கூப்பிடுறீங்க ஆனால் ஜாதகம்னு நான் நான் ஒரு ஆள் சிங்கிள் மேன் நான் தான் பார்த்தாகும் வேற வழி இல்லை இந்த ஒரு நான் ஒரு ஒரு ஆள் அந்த ஜாதகத்தை நிறைய அப்பாயிண்ட்மெண்ட்டை எடுத்து வச்சுட்டு என்ன செய்ய முடியும் கூப்பிட முடியாது கூப்பிட்டு சொல்லவும் முடியாது அதனால காலதாமதம் என்பது மறுக்கவே முடியாதுங்கிறத இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் அப்படி பார்க்கணும் விருப்பப்பட்டேன் கண்டிப்பாக லாங் டைம் ஆகும் லேட் ஆகுங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன் அது வரைக்கும் ஒரு அவசரத்துக்காக வெயிட் பண்ணாம வெளியில எங்காவது சான்ஸ் இருந்தா கண்டிப்பா பாத்துக்குங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பு வேண்டுகோளா இங்க நான் பதிவு பண்ண விரும்புறேன் சரிங்களா அப்படிப்பட்ட நிழல் கிரகங்களான ராகு கேதுவனுடைய பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போறோம் இப்போ மேச ராசியிலிருந்து மீனம் வரைக்கும் பன்னிரண்டு ராசி என்பவர்களும் இந்த ராகு கேது பயிற்சிக்காக வெயிட் பண்ணுவாங்க சனி சனிப்பயிற்சி அது ரெண்டரை வருஷம் ஒரு கட்டத்துல இருக்கும் ஒரு ராசி கட்டத்துல ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் நகரும் ராகு கேது ஒன்னரை ஆண்டு காலம் பதினெட்டு மாதம் ஒரு ராசி கட்டத்துல இருக்கும் தான் நகரும் குரு பயிற்சி ஒரு ஒரு இடம் பன்னிரெண்டு மாதம் இருக்கும் அப்படிப்பட்ட பயிற்சிகளை தான் மக்கள் ரொம்ப விரும்புறாங்க இந்த சனி பயிற்சி வந்து நமக்கு ஏதாவது நோய் வந்துருமா அவமானம் வந்துருமா கடன் வந்துருமா நெருக்கடி வந்துருமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் பாக்குறாங்க சனி பயிற்சியில குரு பயிற்சியில இந்த தடவையாவது குரு பயிற்சியில நான் கல்யாணம் ஆயிருமா குழந்தை கிடைச்சிருமா அடுத்த கட்டத்துக்கு போயிருவேனா வீடு வாங்குவோம்னா சொத்துக்கள் அமையுமா அல்லது தொழில் செய்ய முடியுமா இப்படி ஒரு சுபகாரியத்துக்காக அது கேட்பாங்க ஆனால் இந்த ராகுகேது பயிற்சி இந்த ரெண்டையுமே மிங்கிள் பண்ணி கொடுக்கணும் இருக்கிறத இல்லாததாக செய்யும் இல்லாததை கொடுத்துட்டு போயிடும் சார் எனக்கு குழந்தையே இல்லை சார் இந்த தடவையாவது ட்ரீட்மெண்ட்டில் குழந்தை கிடைக்குமானா ராகுகேது பயிற்சியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அது எந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம விவரமாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவுல நம்ம பேச போறோம் அப்போ ராகு கேது அப்படிங்கிறது கிரகப்பயிற்சிகளில் ரொம்ப முக்கியமான பயிற்சியாக பார்க்கப்படுது அந்த பயிற்சியை நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தொடர்ந்து பார்ப்போம் சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் வழிபாடுகளை நான் கொடுக்குறேன் அதையும் நீங்கள் பண்ணலாம் உங்களுக்கு ஒரு மனசுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும் தொடர்ந்து பார்க்கலாம் கிட்டத்தட்ட பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு எட்டு பரிகாரம் பத்து பரிகாரம் வரலாம் அதாவது வழிபாடுகளை நான் சொல்கிறேன் இதில் ஏதாவது முக்கியமான ஒன்று ரெண்டாக நான் கொடுப்பேன் நீங்க அதை வந்து வாய்ப்பு பயன்படுத்தி நீங்க ஒரு பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பு வேண்டுகோள் நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம் பனிரெண்டு ராசிகளை பற்றி விரிவான பலன்களை நம்ம பார்ப்போம் இப்போ நம்ம பார்க்க இருக்கிற ராசி கடகம் ராசி கடகம் காலச்சக்கரத்திற்கு நாலாவது ராசி எப்பவுமே அழகா இருக்கணும் பாசத்தோட இருக்கணும் நிதானமா இருக்கணும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும் ஆன்மீகத்தோட இருக்கணும் புகழோட இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ராசியில கடகம் முதல் ராசியே வந்துடும் ஏன்னா கடகம் நாலாவது இடம் அங்கதான் குரு நீச சாரி உச்சமாகறாரு செவ்வாய் நீசமாகற வீடு அப்போ அந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ராகுகேத பயிற்சி எப்படி இருக்கும் ஏற்கனவே சனி போட்டு துவச்சு எடுத்துருச்சு சார் எங்களை ஏதாவது நல்லதான சொல்லுங்க இல்லைன்னா கம்முன்னு இருங்க அப்படிங்கிற மாதிரி உங்க மைண்ட் வைஸ் எனக்கு கேட்குது ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கிற சனி எவ்வளவு தூரம் உங்களை போட்டு புரட்டி எடுக்கணுமோ எடுத்துருச்சு அஷ்டம சனி கடன் நோய் வழக்கு எதிரி பகை கண்டம் பிணி பீடை நஷ்டம் சேதாரம் அவமானம் விபத்து வழக்கு சிறை தண்டனை இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு ஐட்டங்களை கொடுத்துருச்சு தொந்தரவு கொடுத்துருச்சு சார் காலையில் எழுந்திரிச்சா அந்த அந்த நாளை கடத்துறது பயமா இருக்குது நகர்த்துறது பயமாக இருக்குதுன்னு சொல்லுது நீங்கள் வேற தம்ளைன்னு பார்த்துருப்பீங்க கவனமா இருக்கணும் பேராசையால் பெருநஷ்டமாகும் நிதானமாக இருந்தீங்கன்னா நிம்மதி கிடைக்கும்னு போட்டிருக்கிறோம் அது உண்மைதான் ஏன்னா இது அவேர்னஸ் தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நல்லதா நினைக்கணும் நல்லதா கொடுக்கணும்ங்கிறக்கா தான் நம்ம கொடுக்குறோம் அப்ப என்ன சொல்லுதுன்னா கடகத்துக்கு இவ்வளவு காலம் ஒன்பதாம் இடத்துல இருந்த ராகு எட்டாம் இடத்துக்கு வராது சனி மாறுறது ஒரு வகையில யோகம் அஷ்டம சனி விலகிருச்சு ஆனா குரு பன்னெண்டாம் இடத்துக்கு விரைய குருவா வந்துட்டு எட்டாம் இடத்துல ராகு வந்துடுறாரு ஆனா இதுல என்ன ஒரே ஒரு பிளஸ்னா அந்த ராகுவை குரு பாப்பார் எட்டாம் இடத்துல இருக்கிற ராகுவ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பாக்குறதுனால அது ஒரு விபரீத ராஜயோகமா வேலை செய்யும் இது பிளஸ் நீங்க எங்க தப்பு பண்ணுவீங்கன்னா உங்க சக்திக்கு மீறி எதையாவது ஒண்ணு செஞ்சு மாட்டிக்கிறதுக்கான பீரியடா இருக்கும் உங்க சக்திக்கு மீறி ஏதாவது ஒண்ணு செய்வீங்க அப்படியா இப்படியான்னு எதையாவது ஒண்ணு பண்ணி மாட்டிக்குவீங்க அது இல்லாம பேராசப்படாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதை நிதானமா கொண்டு போனீங்கன்னா நல்லது எந்த தப்பும் வராது டிஸ்டர்ப் இல்லாம நீங்க கொண்டு போயிடலாம் அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு ரூபத்தில் அது உங்களை தொல்லை பண்ண போகுது டிஸ்டர்ப் பண்ண போகுதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை லைஃபே தலைகளாக பண்ணிட்டு போயிடும் ஐயோ தப்பு பண்ணிட்டோமே தெரியாமல் நம்ம பண்ணிட்டோமே அஷ்டம சென்னில கூட நல்லா இருந்தோம் இப்போ இவ்வளோ தூரம் வந்துருச்சே அப்படின்னு ஃபீல் பண்ண வச்சிடும் முதல்ல தொழிலை கைவிக்கும் கடன்களை உருவாக்கும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு மாட்டிக்கிற மாதிரியான சூழலெலாம் ராகு கொடுப்பார் விபத்து வராமல் பார்த்துக்கணும் தலை சார்ந்த வியாதிகள் வராமல் பார்த்துக்கணும் உங்கள் தந்தையாருடைய உடல்நிலையில ஜாக்கிரதையாக இருக்கணும் உங்கள் அப்பாவோட உடல்நிலையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அதே போல் உங்கள் பூர்வீக சொத்து இருந்ததுன்னா அதில் இப்போ வளக் வழக்கு வில்லங்குகள் பிரச்சனைகள்லாம் வரும் சார் வழக்கு வில்லங்க ஆல்ரெடி இருக்குது சார்னால் தீர்த்து கொடுக்கும் உங்கள் அப்பாவுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே உடம்பு பிரச்சனையாக இருக்குது டிஸ்டப்பாக இருக்குன்னா சரியாகும் இதெல்லாம் கடகராசி அன்பர்களுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம் இப்போ வண்டியில் போகிறது வாகனங்களில் போகிறது பா பார்த்து போய் பார்த்து வரணும் தேவையில்லாத அவமானம் எட்டி பார்க்கும் எட்டாம் இடம்ங்கிறது அவமானம்தான் மெயின் கண்டென்ட் அவமானம் அங்க ராகு வர்றாரு அந்த ராகு எட்டாம் இடத்துல வர்றதுனால உங்களுக்கு தொல்லை ஜாஸ்தியா இருக்கும் கால பைரவர் வழிபாடு ரொம்ப விசேஷமா நீங்க வழிபாடு பண்ணணும் குறிப்பா வைரவன் பட்டி பைரவர் எட்டாம் இடத்துல ராகு வர்றது பை வைரவன் பட்டி பைரவர் நீங்க போய் வழிபாடு பிரார்த்தனைகளை பண்ணுங்க ரொம்ப நல்லா இருக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வழிபாடு இருக்கு ஒவ்வொரு ராசிக்கும் அந்த முக்கியமான வழிபாடு தான் நான் சொல்கிறேன் ஒவ்வொரு சேனலில் பேசும்போது ஒரு வழிபாடுகளை நம்ம கொடுப்போம் இந்த வழிபாடும் உங்களுக்கு வேலை செய்யும் நல்ல ரிலாக்ஸ் கொடுக்கும் வைரவன் பெட்டி எங்கே இருக்குன்னு பிள்ளையாரப்பட்டி பார்க்க அப்படியே பிள்ளையார பண்ணி போய் பார்த்துட்டு வந்திருக்கேன் பிள்ளையார் பெட்டியில அவரையும் பார்த்துட்டு வைரவன் பெட்டி பைரவரையும் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்தொன்பது நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க ரொம்ப நல்லா வேலை செய்யும் சூப்பராக இருக்கும் குறிப்பா அபிஷேகம் பண்ண முடிஞ்சா அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க இது ரொம்ப டாப்பா வேலை செய்யும் அபிஷேகம் பண்றது வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும் பண்ணிட்டு வந்துச்சிங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு வளர்ச்சி ஒரு மாற்றம் ஒரு முன்னேற்றம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும் ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும் படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பு மந்தமாகலாம் மன அமைதி கிடலாம் குழப்பமாகலாம் நெருக்கடிகள் வரலாம் கவனம் தேவை சார் பாசிட்டிவாக அப்படி என்னதான் இருக்கு சார் ஷேர் மார்க்கெட்டு குவாரி தொழில் பெட்ரோல் பங்கு கொரியர் சர்வீஸு ஜோதிடம் ஆன்மீகம் இதெல்லாம் பிளஸ் எந்த தப்பு வராது இந்த ராகு பாருங்க அதாவது மீ மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வந்திருக்காரு பாத்தீங்களா நிறைய வந்து இந்த ஸ்கேன் புதுசு புதுசா இந்த ஸ்கேன் எடுத்தா இனி இது மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாமாமா இந்த மாதிரி எல்லாம் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஏன்னா புது மிஷின்களை இப்போ கண்டுபிடிப்பாங்க ராகு கும்பத்துக்கு வந்ததுனால இந்த கிணறு குவாரி எரிமலை ஆஹ் பூமி ஆழ்துளை க அந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இப்போ உங்கள் குழந்தைகள்லாம் கவனமா வச்சுக்கோங்க ஏதாவது போர்வெல் இருக்கு தோண்டி வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி அரசாங்க விதிகளுக்கு உட்பட்டு அதை நடத்திக்கணும் கரெக்டாக இல்லைன்னா குழந்தை போய் போர்வெல்ல விழுந்துருச்சுன்னு ஏதாவது ஒரு ட்ரெண்ட் ஆகுற மாதிரியான ஒரு சோக செய்தி கூட அது வரலாம் கவனமா இருக்கணும் ஏன்னா கும்பம்ங்கிறது உங்களுக்கு ஆழ்துளை கிணறு தான் கீழே ரொம்ப லாங்கா போற ஒரு இருட்டு பகுதி தான் கும்பம் அங்க வந்து இப்போ ராகு உள்ள வர்றாரு அப்ப கடலுக்கடியில பூமி கடையில ஆழ்துளை கிணறு அதே போல பாறைகள் குவாரிகள் விபத்து இந்த மாதிரிலாம் நடக்கிற கூட வாய்ப்பு இருக்கு நான் பொதுவா சொல்றேன் இது கடக ராசிக்குன்னு இல்லாம பொதுவா அந்த உலகத்துல நம்ம ஊர்ல இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அது கொடுக்கறக்கு வாய்ப்பு அப்ப இந்த காலகட்டத்துலதான் கொஞ்சம் ஜாக்கிரதையா எல்லாரும் இருக்கணும் அப்படின்னா மாற்றுது குறிப்பா எட்டாம் இடத்துல ராகு உங்களுக்கு வர்றதுனால நீங்க கொஞ்சம் அஹ் யூரினரி கழிவுகள் வெளியேற பகுதியில டிஸ்டர்ப் வராம பாத்துக்கணும் அப்படி ஏதாவது இருந்தால் உடனடியாக மருத்துவர் அணுகி ஒரு ட்ரீட்மெண்ட் கரெக்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சேஃபர் சைடா இருக்கும் தப்பு வராது நீங்கள் பேசுகிற பேச்சுனால வில்லங்கம் வரலாம் நெருக்கடி வரலாம் போல்டா பேசுறேன் ஃபோர்ஸாக பேசுறேன் நான் இப்படித்தான் பேசுவேன்னு பேசி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பையும் அது கொடுத்துரும் ரொம்ப ஜாக்கிரதை இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனைகளை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு கவனமாக இருக்கணும் அதே போல அந்த எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு நேராக ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு அப்போ பணத்தை கொண்டு எங்கேயாவது லாக் பண்ணிட்டு என் பணம் வரல அப்படின்னு சொல்லக்கூடாது இதில் பேராசைப்பட்டு எப்படி ஒரு லட்சம் போட்டால் ரெண்டு லட்சம் தரேன் அஞ்சு லட்சம் போட்டால் இருபது லட்சம் தரேன் அப்படின்னு அதுவும் பேராசை தான் ஷேர் மார்க்கெட்ல போய் சக்திக்கு மீறி போட்டுட்டு மாட்டிக்கிறது தான் இல்ல இங்கிருந்து வெளியில எங்க லாட்ரி விற்கிறாங்களோ அந்த இடத்துக்கு எல்லாம் போய் நான் லாட்ரி வாங்கி நான் பணக்காரன் ஆயிடுவேண்ணா அப்படின்னு சொன்னாலும் பேராசுதான் இந்த மாதிரி எல்லாம் உங்களை கூப்பிடும் உங்களை கிரகம் அழைக்கும் நீங்க அதுல நிதானமா போய் கவனமா இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பாசிட்டிவ் இல்லைன்னா எதையாவது ஒரு ரூபத்துல இந்த பீரியட் உங்களுக்கு தொல்லை கொடுக்காம போகவே போகாது கவனமா இருக்கணும் இப்ப நீங்க பேராசையை தவிர்த்து நிதானமா இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்க தந்தையா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சர்ஜரி வரலாம் நெருக்கடிகள் வரலாம் போராட்டங்கள் வரலாம் அதுல கவனமா இருக்கணும் அதுல குறிப்பா வயிறு ரோகம் வயிறு சார்ந்த உபத்திரவம் இப்ப எண்டாஸ்கோப் எடுக்கிறது ஜாதகருக்கும் வரலாம் தந்தையாருக்கும் வரலாம் நெருக்கடி இப்போ ஸ்கேன் பண்றேன் ஒரு எம்ஆர்ஐ எடுக்கிற எண்டாஸ்கோப் பண்ற கொரோனாஸ்கோப் பண்றேன்ட்டு ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு டெஸ்ட் எடுக்கிறதுக்கு அதுல அது இருக்கா இது இருக்கான அனலைஸ் பண்றதுக்கு ஒரு நாலு டாக்டர் கிட்ட போய் ஒப்பீனியன் வாங்கி ஒண்ணு இல்லைன்னு சொல்றது இப்படி எல்லாம் ஒரு வாய்ப்பு கவனமா இருக்கணும் குறிப்பா இந்த கடகராசி அன்பர்கள் நீங்கள் நல்ல பரிகாரங்கள் பிரார்த்தனைகள் எடுத்துக்க எடுத்துக்க தான் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும் ஜென்ரலாகவே காளி துர்கை வழிபாடு எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொதுவாக அந்த வழிபாடு உங்களுக்கு உதவியாக இருக்கும் எல்லாமே பன்னெண்டு ராசிக்காரங்களையுமே வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒரு தடவை திருநாகேஸ்வரம் போய் ராகு காலத்தில் செவ்வாயோ வெள்ளியோ அல்லது ஞாயிறோ மூணு நாளில் வரக்கூடிய ஏதாவது ஒரு ராகு காலத்தில் சிவனையும் பார்வதியும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் அங்கே இருக்கிற ராகு பகவானுக்கு ஒரு நல்ல பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு அபிஷேக அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா ஒரு பதினெட்டு நெய் விளக்கு போட்டு உளுந்து கண்டிப்பாக தானம் பண்ணணும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா உளுந்து நாலு கேஜி வரைக்கும் நீங்கள் தானம் பண்ணலாம் உடைக்காத கருப்புளு தான் இருந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு அப்படி பண்ணும்போது உங்களுக்கு லைஃப்பில் ஒரு சேஞ்ச் வரும் நிறைய பேர் சார் ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறோம் அப்படின்னு கேட்கறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் கூட என்னால் குறிப்பிட்ட டயத்துக்கு சரியான உங்களுக்கு அந்த காலம் த ஒதுக்கி பார்த்து கொடுக்க முடியாத சூழலில் தான் இருக்கிறேன் ஏன்னா நிறைய கால்ஸு நிறைய கிளைண்ட்டு அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு இருக்குங்க இதில் பிரச்சனை என்னென்னா நீங்கள் ஆயிரம் பேர் கூப்பிடுவீங்க நான் பார்க்கறது நான் ஒரு ஆள் தான் பார்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருத்தில் வச்சுக்கோங்க ரொம்ப எமர்ஜென்சி நான் பார்த்தே ஆகணும்னா எனக்காக நீங்கள் தயவு செஞ்சு வெயிட் பண்ணாதீங்க தெரிஞ்ச ஜோதிடர் குடும்ப ஜோதிடர்ன்னு இருப்பாங்க அங்கே கூட நீங்கள் பார்த்து உங்களுடைய பலன்களை தெரிஞ்சுக்கங்க நான் என்னுடைய விஷயத்துல நான் உடனடியே பார்த்து கொடுக்குற மாதிரியான சான்சஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறத இதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளர்க தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க இதில் வருகின்ற கருத்துக்கள் ஜோதிட பதிவுகள் ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் பாருங்கள்